இஸ்ரேலை கண்டித்தே ஆக வேண்டும், இந்தியாவுக்கு பிரஷர் கொடுக்கும் ஈரான், பிரதமர் மோடி என்ன செய்வார் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. ஈரான் மீதான இஸ்ரேலின் ராணுவ நடவடிக்கையை இந்தியா கண்டிக்க வேண்டும் என்று ஈரான் மீதான இஸ்ரேலின் செயல்பாடு சர்வதேச சட்டங்களை மீறுவதாக உள்ளது. இதனால் இஸ்ரேலை இந்தியா கண்டிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம் என ஈரான் நம் நாட்டுக்கு பிரஷர் போட தொடங்கியுள்ளது என்றும் சொல்லப்படுகிறது. இஸ்ரேல் ஈரான் இடையே கடுமையாக மோதல் நடந்து வருகிறது. ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்க இஸ்ரேல் அமெரிக்கா எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. கடந்த வாரம் 12ஆம் தேதி ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதலும் நடத்தியிருந்தது. பதிலுக்கு ஈரானும் ஏவுகணைகளை வைத்து தாக்கியது. இதனால் இரு நாடுகளுக்கும் இடையே யுத்தமும் நடந்து வருகிறது. இன்று 9வது நாளாக மோதல் நடந்து வருகிறது. இந்த மோதலில் அமெரிக்கா இஸ்ரேல் பக்கம் நிற்கிறது. ஈரானுக்கு துணை ரஷ்யா உள்ளது. அரபு நாடுகள் ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதலை கண்டிக்க மட்டும் செய்துள்ளன. இந்த விஷயத்தில் துருக்கி இஸ்ரேலை கண்டித்துவிட்டு அமைதியாக உள்ளது. நம் நாட்டை பொறுத்தவரை இஸ்ரேல் ஈரான் இரு நாடுகளுக்கும் நட்பு நாடுகள். இதனால் மோத வேண்டாம், பிரச்சனையை பேசி தீர்க்க வேண்டும் என்று மத்திய வெளியுறவுத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாறாக இஸ்ரேல் ஈரான் என எந்த நாட்டுக்கும் ஆதரவு நிலைப்பாட்டை நம் நாடு எடுக்கவில்லை, யாரையும் கண்டிக்கவில்லை. இந்நிலையில்தான் ஈரான் மீது தாக்குதல் நடத்தும் இஸ்ரேலுக்கு எதிராக இந்தியா குரல் கொடுக்க வேண்டும் என்று ஈரான் விரும்புகிறது. இது தொடர்பாக ஈரான் நம் நாட்டுக்கு பிரஷர் தர தொடங்கியுள்ளது என்றும் சொல்லப்படுகிறது. இது தொடர்பாக ஈரான் தூதரகத்தின் துணை தூதர் முகமது ஷாவேத் கூறியதாவது: இந்தியா மற்றும் இந்தியாவை போல் ஒற்றை எண்ணம் கொண்ட நாடுகள் இஸ்ரேலின் ராணுவ நடவடிக்கையை கண்டிக்க வேண்டும். ஏனென்றால் தனது ராணுவத்தின் மூலம் ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இது சர்வதேச சட்டத்தை மீறும் வகையில் உள்ளது. இந்தியா தென்பகுதி நாடுகளின் தலைவராக உள்ளது. இதனால் இறையாண்மை கொண்ட ஒரு நாட்டை தாக்குவது சர்வதேச சட்டத்தை மீறும் செயலாகும். இந்த வேலையை செய்யும் இஸ்ரேலை இந்தியா கண்டிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் அது மட்டுமின்றி நம் நாடு இஸ்ரேல் ஈரானிடம் நல்ல நட்பில் உள்ளது. ஈரானின் இந்த டிமாண்டால் தற்பொழுது பிரதமர் மோடிக்கு சிக்கலும் ஏற்பட்டுள்ளது. இஸ்ரேலை கண்டித்தால் அந்நாடு நம் நாடு மீது கோபமாகும். அமைதி காத்தால் ஈரான் நம் நாட்டின் மீது அதிருப்தி அடையும். இதனால் மத்திய அரசுக்கும் பிரதமர் மோடிக்கும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மற்றும் பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீர் சந்திப்பு பற்றி முகமது ஷாபித் அப்படி கேள்வியும் கேட்கப்பட்டது. அதற்கு அவர் முகமது ஷாபித் சொன்னதாவது: ஈரான் நலன்களுக்கு தீமை தரக்கூடிய வகையில் எதையும் பாகிஸ்தான் செய்யாது என்றார். மேலும் ட்ரம்ப் அசீம் முனீர் சந்திப்பின் போது பாகிஸ்தானின் ராணுவ தளம், விமான தளங்களை அமெரிக்கா பயன்படுத்த பாகிஸ்தான் அனுமதிக்க வேண்டும் என்று பேசப்பட்டது. இது தொடர்பாக கேள்விக்குத்தான் முகமது ஷாபித் உசேமி இது தொடர்பான கேள்விக்குத்தான் முகமது ஷாபித் பாகிஸ்தான் ஈரானுக்கு எதிராக எதையும் செய்யாது என்று நம்பிக்கையுடன் கூறினார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.